இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது தமிழ் சின்ன திரையில் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலை இன்றைய எபிசோடில் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து ராமமூர்த்தி இறந்து விட்டதாக வந்து டாக்டர் உறுதி செய்ய வந்து ஈஸ்வரி வந்து அதிர்ச்சியில் வந்து உறைந்து உட்கார்ந்து விடுகிறார். பாக்கியா மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் வந்து கதறி அழுகின்றனர். மறுபக்கம் வந்து கோபி வீட்டில் என்ன கூட்டமாக இருக்கிறது என்று வந்து பார்க்கிறார்கள். பிறகு வந்து செல்வி சார் ஐயா நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் நிற்கிறார். கோபி இனியாவிடம் வந்து என்னாச்சு என்று கேட்க தாத்தா இறந்து போயிட்டாரு என்று சொல்ல அப்படியெல்லாம் இருக்காது நான் போய் பார்க்குறேன் என்று சொல்கிறார் கோபி. பிறகு வந்து ரூமுக்குள் வந்து சென்றவுடன் வந்து செழியன் கட்டிப்பிடித்து வந்து அதில் அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, மயக்கத்தில் இருப்பார், நான் தண்ணி தெளித்து எழுப்புறேன் என்று சொல்ல தண்ணி தெளிக்க வந்து அசைவில்லாமல் வந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறார். டாக்டர் வந்து செக்கப் பண்ணி விஷயத்தை வந்து செழியன் சொல்ல கோபி வந்து கண்கலங்கியபடி அதிர்ச்சியாகி வெளியே வருகிறார். செல்வி எல்லாரையுமே வந்து தனியாக தவிக்க விட்டு போயிட்டாரு என்று அழுகிறாராம். இனியாவின் கல்யாணத்தை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டாரே சொல்லி அழுகிறாராம். அது பிரபு கோபி வந்து அப்பா அப்பா என அதிர்ச்சியாக நடந்து கொண்டே செல்கிறாராம். வீட்டுக்கு வந்த கோபி என்னாச்சு என்னாச்சு என்று சொல்லி ராதிகா கேட்க அப்பா இறந்து போயிட்டாரு என்று சொல்ல ராதிகா வந்து ஷோக் ஆகிறாராம். உடனே வந்து மயூ, ராதிகா, கோபி என மூவரும் வந்து ராமமூர்த்தியை பார்த்து அழுகிறனர். சோகத்தில் தவிக்கும் குடும்பத்தினர் என்ன செய்ய போகிறார்கள் கோபி என்றதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.